வேலைங்க காலையிலேருந்து தோட்டத்தில் வேலையெல்லாம் இருந்துச்சு. மட்டை பறக்கிற வேலை, அப்புறம் வந்து தோட்டத்தை க்ளீன் பண்ணுற வேலை, எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. இல்லை முடியே 2 மணி ஆகிட்டு, சாப்பிட 3 மணி ஆகிடுச்சி. அதில் தான் முகத்தை மட்டும் கழுவிட்டு தலையை சீவிட்டு சரி கொஞ்சம் நேரம் லைவ் போடுவோம். நம்ம காலையிலேருந்து லைவும் போடல, வீடியோவும் போடலை, ஷார்ட்ஸ் மட்டும் போட்டிருந்தேன். 2-3 ஷார்ட்ஸு போட்டுட்டு வந்தாச்சு லைவுக்கு. புதுசாக சேனலுக்கு வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைவுக்கு வந்து ஒரு லைக் போட்டுருங்க உறவுகளே. குளிங்க, வந்து டீ போடுறேன். அதான் இப்போ தான் என் வீட்டுக்காரர் வந்து என்ன பண்ணார்னா, இப்போ தான் என் வீட்டுக்காரர் மாட்டுக்கெலாம் தண்ணி வச்சிட்ருக்காரு. மாடெல்லாம் பிடிச்சி அவுத்து இந்த கட்டி கிடக்கு. மாடெல்லாம் பிடிச்சி கட்டியாச்சு. புல்லை அறுத்து போட்டுட்டு இப்போ தான் வேலையே முடிஞ்சிச்சு காலையிலேருந்து. மட்டையெல்லாம் பிறக்க வரேன்னு சொல்லிட்டாங்க இன்றைக்கி தோட்டத்தில். அதனால் மட்டையெல்லாம் பிறக்கிட்டு அடி மட்டையெல்லாம் வெட்டி தூர போட்டுட்டு தேவையில்லாத மட்டையெல்லாம் எடுத்து போட்டு கொளுத்திட்டு அப்புறம் அடி மட்டையெல்லாம் வந்து என்ன பண்ணால் விறகுக்கு அவங்க ஏற்றிட்டு போவாங்க அங்கே தோட்டத்தில் உள்ளவங்க. அதனால எனக்கு கொஞ்சம் வேலை இருந்துச்சு. இல்லைனா கரெக்டாக 9 மணினா 9 மணிக்கு லைவே போட்டுருவேன் நான். அது இன்றைக்கி பசங்க வீட்டில் இருந்தாங்களா, எந்திரிக்கும் லேட்டு. நேற்று சாமி கும்பிட்டதுனால நிறைய வேலை, அதெல்லாம் ஒதுங்க வச்சு படுக்கிறதுக்கு லேட் ஆகிடுச்சி. காலைல எந்திரிக்கும் லேட் ஆகிட்டு, காலைல எந்திரிக்கிறதுக்கும் லேட் ஆகிடுச்சி. அதான் சரின்ட்டு பசங்களுக்கு சாப்பாடெலாம் பொங்கி வச்சுட்டு ஒரே தான் காய்கறிலாம் வெட்டி போட்டு குழம்பு நேற்று வச்சுருந்தேன். சோறு மட்டும் வடிச்சிட்டு காலைலேருந்து இன்னும் ஒரு சமையல் பண்ணலை. எல்லாமே இருக்குது. இன்றைக்கி நைட்டுக்கும் சமையலே கிடையாது. சோறு குழம்பு தான் இன்றைக்கி நைட்டு வரைக்கும். எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. மாடெல்லாம் அவுத்து கட்டிட்டு நாற்று அறுத்தோம். மாட்டுக்கு கொஞ்சம் அறுத்து போடணும். ஏன்னா புல்லு அந்த அளவுக்கு கிடையாது இல்லை, பண்ணை பண்ணைக்கு கட்டி போட்டோமா, அதனால் புல்லு கிடையாது. நாற்றெல்லாம் அறுத்து போட்டுட்டு இப்போ தான் வேலையே முடிஞ்சிருக்கு. நான் அதான் வெறும் முகத்தை மட்டும் கழுவிட்டு தலையை சீவிட்டு சரி லைவ் போடும் கொஞ்சம் நேரம். லைவே இன்றைக்கி போடலை. நைட் நேரம் ஆனால் லைவ் போட முடியாது அந்தளவுக்கு. இங்கன்னா கொஞ்சம் காத்தோட்டமாக அப்படி சாயங்கால நேரத்தில் மரத்துக்கடியில் உட்காந்து லைவ் போடலாம். அங்கே வீட்டிலன்னு வச்சுக்கோங்களேன், லைட்டு வெளிச்சத்தில் அந்தளவுக்கு என் ஃபேஸ் வந்து கிளியராக தெரிய மாட்டேங்குது இந்த கேமராவில். அதனால தான் சரி. நாற்று இருக்க போகிறீங்களா? ஏன் அந்த 2 கண்ணுக்குட்டி மட்டுமா பார்க்குது? எல்லா கண்ணுக்குட்டியும் தான் பார்க்குது.
ஹாய் அக்கா சொல்லியிருக்கீங்க. ஹாய்ப்பா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கொஞ்சம் நாற்று அறுத்து போட்டேன். ஹாய். கொஞ்சம் நாற்று அறுத்து போட்டேன், பத்தலைன்னு சொல்லிட்டு இப்போ என் வீட்டுக்காரர் வேறு நாற்று அறுக்க போயிருக்காரு. போய் அறுக்கட்டும். இங்கே நாற்று அறுக்க வயலில் தான் உட்காந்துருக்கேன் ஆல்ரெடி. இங்கே பாருங்க, இங்கே தான் நாற்று இருக்கிறது. அதான் என் வீட்டுக்காரர் நாற்று எடுத்துட்டு இருக்காரு. சரி உட்காரும். நான் கொஞ்சம் தான் நாற்று எடுத்து போட்டேன், அது காணாதுன்னு நினைக்கிறேன். அதான் நாற்று எடுத்துட்டு இருக்காரு. இந்த கண்ணுக்குட்டி கத்துது பாருங்க. நாற்று அறுக்க போனதை பார்த்து கரெக்டாக கத்துது கண்ணுக்குட்டி. நாக்கு இருக்கா நீங்கள்? பசங்களை காட்டுங்க. எங்கள் பசங்க அங்கே முத்து பறக்கிட்டு இருக்காங்க, வேப்ப முத்து. நாக்கு இருக்கா நீங்கள்? நாக்கு இருக்கா நீங்கன்னா புரியலையே அண்ணா, எனக்கு என்னன்னு புரியலையே. அக்கா உங்கள் பசங்களை காட்டுங்க. எங்கள் பசங்க அங்கே விளாண்டுட்டு இருக்காங்கண்ணா. அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா வேப்பமுத்து பறக்கிட்டு இருக்காங்க. வேப்பமுத்து பறக்கி முடிச்சாச்சு. என் வீட்டுக்காரர் எல்லாரும் சேர்ந்து ஒரு 3 மணிலேருந்து பறக்குனாங்க. நான் பொறக்கவே இல்லை. ஏன் அப்படின்னா வீட்டில் கொஞ்சம் வேலை இருந்துச்சு. நான் இங்கே தோட்ட வேலை பார்த்துட்டு உடனே முத்தும் பிறக்கணும்னு சொன்னாங்க. அதனால் நான் முத்தெல்லாம் பிறக்கலை. அதனால் தோட்ட வேலை இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நான் பார்த்து முடிச்சுட்டு வீடு அப்படி அப்படியே கிடந்துச்சு. நேற்று வந்து நம்ம விளக்கு பொருத்தணும், எல்லாம் பண்ணணும். அங்கங்கே எண்ணெய் வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த விளக்கு நடு வீட்டில் வச்சு சாமி கும்பிட்டோன்னா அதில் வந்து விளக்குல உள்ள எண்ணெய் ஃபுல்லாக கீழே ஊற்றிருச்சு. அது பிசு பிசுன்னு இருந்துச்சு. நேற்றே உடனே நம்ம வீடு துடைக்க முடியாதுல்ல, அதனால் காலையிலையும் துடைக்கல. இப்போ அந்த அவ்வளோ வேலையும் நான் பார்த்துருக்கேன். துணியெல்லாம் துவைச்சிட்டு எல்லா விளக்கையும் அந்த எண்ணெயெல்லாம் தொடச்சி விட்டுட்டு அதனால் அவங்க முத்து பிறக்குனாங்க. அதான் ஒரு வீடியோ கூட இப்போ தான் என் சேனலில் எடுத்து போட்டேன். அவங்க முத்து பிறக்கிட்டு வீட்டில் இருக்காங்கண்ணா. கண்டிப்பாக நான் காட்டுறேன் என் பசங்களை. நான் இங்கே தோட்டத்தில் உட்காந்துருக்கேன். வேலை பார்க்குறது அவ்வளோ ஒன்றும் ஈஸியெல்லாம் கிடையாது, கஷ்டம்தான். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? 3 எத்தனை மணிக்கு சாப்பிட்டேன்? 4 மணிக்கு தான் சாப்பிட்டேன். வீடெல்லாம் தொடச்சி முடிச்சுட்டு 4 மணிக்கு சாப்பிட்டோம். சோறு தான், சோறு நேற்று வச்ச சாம்பார், காய்கறியெல்லாம் வெட்டி போட்டு நிறைய சாம்பார் வச்சேன். வீட்டில் கத்திரிக்காய் முருங்கைக்காய் எல்லாமே நமக்கு தோட்டத்தில் உண்டு. அதெல்லாம் வெட்டி போட்டு நிறைய ஒரே இதாக ஃபுல்லாக சேர்த்து வச்சுட்டேன். இன்றைக்கி சனிக்கிழமை பசங்களுக்கு வேறு ஸ்கூல் லீவுன்னு. எனக்கு நீங்கள் எந்த ஊர்னா திருநெல்வேலி. நான் வந்து பசங்களுக்கு லீவுன்னு ஆல்ரெடி தெரியும். அதனால் வந்து சொல்லிட்டேன். என் வீட்டுக்காரர் வர்றாரு, நாற்று தூக்கிட்டு வர்றாரு. அருவாளை காட்டாமல் வந்தால். வணக்கம் டப்பா மூடி வாங்க வாங்க. ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய். அதான் என் வீட்டுக்காரர் தூக்கிட்டு பாரு. லைக் போட்டு விட்டேன். பாய் தோழி. அப்படியா? சரி சரி. லைக் போட்டு உடனே கிளம்பியாச்சா? சரி சரி பாருங்கள்.
இன்னைக்கு சாயந்தரம் நல்லா இருக்குது கிளைமேட்டு. ஆனால் மழை வர மாதிரிக்கு இருக்குது, பேயவும் மாட்டேங்குது மழை. என்ன தான் செய்யனே தெரியல. மழை பெஞ்சிச்சின்னா அந்த சொட்டு நீர் பாசனம் இருக்குது பாருங்கள், அதில் சுற்றி சுற்றி தண்ணி அடிக்குதுல்ல, அந்த தண்ணி அடிக்கிறத அந்த அடிக்காத இடத்துல வந்து அந்த நாற்றெல்லாம் கொஞ்சம் காஞ்சி போயிருக்கும். இந்த மழை பெஞ்சுன்னா கொஞ்சம் நாற்று நல்லா வளரும். எள்ளுக்கு, தென்னம்பிள்ளைக்கு இதுக்கெல்லாம் நல்லா இருக்கும்னு பார்த்தாலும் அந்த மழையை பெய்யறதுக்கு அவ்வளோ கஷ்டப்படுது எங்கள் ஊரில் மழை பெய்யுறதுக்கு. மற்ற பக்கத்து பக்கத்து ஏரியாலலாம் மழை பெய்யுது. அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் கொஞ்சம் நேரம் ஒரு அரை மணி நேரம் மழை தான் கொஞ்சம் அடித்து பெஞ்சிச்சு. அது மாதிரி ஒரு 2 மழை பெஞ்சால் நல்லா இருக்கும்ல, பெய்யவே மாட்டேங்குது. டப்பா மூடி இருக்கியா நல்லவன். டப்பா மூடி போயாச்சான், அதான் பாய் சொல்லிட்டு போயிட்டாங்களே, பாய் தோழின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அமைதியாக இருக்குது ஏரியாவே, நல்லா அமைதியாக இருக்குது. இடி இடிக்குதானா, மழை வருமோ என்னமோ தெரியல. இடி இடிக்குது, லைட்டாக இடி இடிக்குது. உங்கள் பசங்களை காட்ட மாட்டீங்களா? என் பசங்க அங்கே இருக்காங்கண்ணா, அது அங்கே விளாண்டுட்டு இருக்காங்க. நான் இங்கே இருக்கிறது தோட்டத்தில் இருக்கேன். இங்கே பாருங்கள், வீடெல்லாம் இங்கே கிடையாது, தோட்டத்தில் இருக்கேன். ஹாய் சொல்லியிருக்காங்க குமார், ஹாய் சொல்லியிருக்காங்க. நான் வீட்டில் வந்து நான் பசங்களை ஏன் காட்ட மாட்டேன்னா அந்த ரீசனும் உங்ககிட்ட நான் சொல்கிறேன்னா, வந்து குழந்தைங்க வந்து என் பையன் வந்து ஜட்டி போட்டுட்டு தான் விளாண்டுட்டு இருப்பான் எந்த நேரமும். ட்ரெஸ்ஸு வந்து போட மாட்டான். எங்கேயும் வெளில கூப்பிட்டு போனால் நான் வந்து விளாடுவேன். அப்புறம் வந்து பசங்க வந்து என் பையன் வந்து ஜட்டி போட்டு விளாடுவான், டவுசர் போட்டுட்டு விளாடுவான். டவுசரோட குழந்தைங்கள வந்து லைவில் காட்டக்கூடாது. அதுக்கடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, என் பொண்ணு ஒரு நாள் லைவ் நான் போட்டுட்டு இருந்தேன். இந்த லைவில் தான் போட்டுக்கிட்டு இருந்தேன். அப்போ நான் விறகடுப்பில் சமையல் பண்ணிக்கிட்டு இருந்தேன், சரிங்களா? விறகடுப்பில் வந்து நான் சமையல் பண்ணிவிட்டு என் பொண்ணை வந்து அவள் வந்து கொஞ்சம் வந்து இங்கிலீஷ் 1-2 வார்த்தைகள் வந்து படிப்பாள். அவளை வந்து நான் அந்த மாதிரி என்னை லைவில் காட்டுன்னு சொல்லி நான் சமையல் பண்ணுறதை காட்டிக்கிட்டு இருந்தேன். அவள் லைவில் வர வர படித்தா. அவ்வளோ பாசமாக பேசின ஒரு நாய் என் பொண்ணையே தப்பாக பேசுனுச்சு இந்த லைவில். குட்டி பொண்ணு, அவள் வந்து 5வது தான் படிக்கிறா, அந்த பொண்ணையே பேசுனுச்சு. அதுலேருந்து என் பொண்ணை வந்து நான் லைவில் காட்டவே மாட்டேன். எதுக்கு உறவுகளே, அதுக்காக தான் காட்ட மாட்டேன், வேறு ஒன்றும் கிடையாது. மற்றபடி வீடியோலலாம் நான் காட்டுவேன், லைவில் வந்து நான் காட்டவே மாட்டேன். அந்த மாதிரி சில நாய்ங்க, நாதாரி நாய்ங்கெல்லாம் இருக்குதுங்க, அதுங்கள்ட்டெல்லாம் பேச்சு கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் என் பொண்ணை அதுலேருந்து பசங்களுக்கு அன்னையில் இருந்து லைவில் என் பசங்களை காட்ட மாட்டேன். அதுவும் இல்லாமல் ஜட்டி டவுசர் போட்டுட்டு கெட்டு தெரியல பண்ணுறீங்களா? புரியலையே, கெட்டு தெரியல. அக்கா உங்கள் ஊரில் எந்த ஊர் அக்கா? உங்கள் பேர் என்ன? என்னோடய பேர் நேசமணி, என்னோடய ஊர் வந்து திருநெல்வேலிப்பா. என்ன போ வாரேன் நான். கெட் த்ரில்லர் பண்ணுங்க. அதனால் அன்னையிலேருந்து என் பசங்களை வந்து நான் காட்டவே மாட்டேன். அதுலேருந்து நான் விட்டுட்டேன். மேலே பண்ணுங்க அக்கா.
காலையில் 6:30 மணிக்கு எந்திரிச்சேன். எப்போதும் 5:30 மணிக்கு எந்திரிப்பேன். அந்த பசங்களை ஸ்கூலில் விடுற அன்றைக்கி 5:30 மணிக்கு எந்திரிப்பேன். இன்றைக்கி 6:30 மணிக்கு எந்திரிச்சேன். 6:30 மணிலேருந்து எந்திரிச்சு இப்போ வரைக்கும் இன்றைக்கி உட்காரவே இல்லை. இன்றைக்கி எந்த ஊரில் மழை? மழை வந்து இங்கே பக்கத்துலலாம் பெய்யும். நான் பக்கத்தில் நான் என்ன ஊருன்னா எந்த ஊர் சொல்லுவேன்னு நினைக்கிறீங்களா? இங்கே பக்கத்தில் ஊர்லலாம் பெய்யும். நான் இருக்கிறது வந்து திருநெல்வேலியில் மெயினில் இருக்கேன். புது பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட நான் இருக்கிறேன். போகிற வழியில் இருக்கேன். சாத்தான்குளம், பேய்க்குளம் இந்த மாதிரி போகிற வழியில் நான் இருக்கிறேன். ஆனால் வந்து விருதுநகர், மதுரை இங்கிட்டலாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மழை ரெகுலராக வந்து பெய்யுது. அது வந்து சொல்கிறாங்க. ஆனால் இந்த ஊரில் வந்து மழை பெய்யுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுது. அது இல்லாமல் எங்கள் பெரியம்மா ஊருக்கு அன்றைக்கி நான் போயிருந்தேன். பக்கத்தில் ஒரு ஊருக்கு நான் போயிருந்தேன். ஒரு 30 கிலோமீட்டர் நாங்கள் இருக்கிறதுலேருந்து ஒரு 30 கிலோமீட்டர். அந்த ஊரில் பார்த்தீங்கன்னா அங்கே போயிட்டு என்னால் வெளில வர முடியல. ஒரு 2 மணி நேரம் அடித்து பெஞ்சிச்சு மழை. இங்கே வந்து பார்க்குறேன், இங்கே ஒரு சொட்டு மழை கூட இல்லை. அதான் ஒவ்வொரு சைடாக பெய்யுது. அதான் அந்த வெயில் காலத்தில் கோடை மழை பெய்யும்ல, அந்த மாதிரி. ஹாய். நைட்டு என்ன டின்னர்? அதான் நான் சோறு குழம்பு தான். ரெண்டு நேரம் எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்து சமைச்சு வச்சுட்டேன். காலையிலேயே வந்து சோறு குழம்பு எல்லாமே வச்சேன். இப்போ எத்தனை மணிக்கு நான் சமைச்சேன்னா, சாதம் வடிக்கும் போது அக்கா ஓகே அக்கா, ரொம்ப ரொம்ப நன்றிப்பா நன்றிப்பா. வந்து நைட்டு காலையில் 10 மணிக்கு தான் சாதமே நான் வடித்து முடித்தேன். அதனால் சாதம் நல்லா தான் இருக்குது, அந்தளவுக்கு கெட்டு போகலை. நைட்டு இப்போ ஒரு 7 மணி 7:30க்கெலாம் சாப்பிட்ருவோம் எல்லாருமே. நைட்டு சாப்பாடு சாப்பிட்டுட்டு அவ்வளோதாங்க. சாதம் கொஞ்சம் சாதம் மட்டும் நைட்டு இருந்துச்சுன்னா கெட்டு போகிறதுக்குள்ளேயும் சாப்பிட்ருவோம் நாங்கள். அதனால் சோறு பழைய குழம்பு, நேற்று வச்ச குழம்பு தான் நாங்கள் எங்கள் வீட்டில் இன்றைக்கி. மற்றபடி இது இட்லி தோசைலாம் இல்லை. எல்லோரும் டீ காஃபியெல்லாம் குடிச்சாச்சு. இன்னும் நாங்கள் டீ காஃபி கூட குடிக்கல. மாடெல்லாம் பிடிச்சி கட்டணும். வேப்பமுத்து பிறக்கிறேன் பிறக்கிறேன்னு என் வீட்டுக்காரர் போட்டி போட்டு எல்லாம் பிறக்குனாங்க வேப்பமுத்து. அதான் அவங்க பிறக்கிட்டு இருந்தாங்க. நான் டீ கூட போடலை. இனிமேல் தான் டீயே போடணும். கடையில் போய் ஜாமான் வாங்கிட்டு வந்தோம்னா டீயே போடணும். அப்புறம் மாடெல்லாம் பிடிச்சி கட்டணும். யாரு கண்ணு பட்டுச்சோ என்னோடதுல வந்து வியூஸ் கம்மியாயிடுச்சு. வர வர இப்போ வந்து ரொம்ப கம்மியாயிட்டு. முன்னெல்லாம் நல்லா ஸ்பீடாக போயிட்டுருக்கும். ஒரு 10,000 20,000 பேர் என்னோடய லைவுக்கு வந்து வருவாங்க. இப்போ என்னாச்சுன்னே தெரியலை. ஹாய் சகோதரி, மாலை வணக்கம். டீ காஃபி சாப்பிட்டீங்களா? சுதா மதுரை. வாங்க சுதா, என்னாச்சு ரொம்ப நாளாக ஆளையே காணோம். வாங்க வாங்க. நான் இன்னும் சாப்பிடல. இனிமேல் தான் டீ காஃபி எல்லாமே குடிக்கணும். எதுக்கு வேப்பங்குச்சி? வேப்பங்குச்சி கிடையாதுப்பா, வேப்பம் முத்து. ஹாய் சொல்லியிருக்கீங்க அக்கா. உங்கள் ஊரில் மழையா? மழையே பெய்யலையா, தான் கவலையாக இருக்குது. மழைலாம் இல்லைப்பா.
வேப்ப முத்து, வேப்பங்கொட்டை சொல்லுவாங்கல்ல, அது சொல்கிறேன். அது இப்போ ரேட்டு போயிட்டுருக்குல, பரவாயில்ல. 120 ரூபா ஒரு கிலோ ரேட்டு போகுது வேப்பங்கொட்டை. அதை பிறக்கிட்டு இருக்கோம். அது ரோட்டில் வந்து விழுகுது. ஹாய் சொல்லியிருக்கீங்க, ஹாய். ரோட்டில் வந்து காற்றுல வந்து விழுகுது. ஏகப்பட்ட முத்து விழுந்துச்சா. ஒரு போன வாரத்தில் மழை பெஞ்சோன்னா அந்த முத்து பூரா வெள்ளையாயிடுச்சு. மண்ணில் கிடந்தது எல்லாமே வந்து வெள்ளை வெள்ளையர்னு ஆயிட்டு அந்த முத்து பூரா வேப்பங்கொட்டை வந்து. ஹாய் உறவுகளே, எல்லாருக்குமே ஹாய். எல்லாருக்கும் மாலை வணக்கம். அந்த முத்தை வந்து என்ன ஆயிடுச்சுன்னா பிறக்கி பிறக்கி இப்போ வச்சுக்கிட்டு இருக்கோம். நாங்கள் கிட்டத்தட்ட இப்போ ஒரு 6-7 கிலோ கிட்ட பிறக்கிட்டோம் இப்போ 3 நாளைக்குள்ளே. அதனால் இந்த முத்தையும் பறக்கணும், வேலையும் பார்க்கணுன்னா எப்படி உறவுகளே பார்க்க முடியும்? அதனால தான். ஹாய் சிஸ்டர் சொல்லியிருக்கீங்க, ஹாய் குமார் ஹாய் சொல்லியிருக்கீங்க, ஹாய். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாம் டீ குடிச்சாச்சா? புதுசாக சேனலுக்கு வந்தவங்க சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைவுக்கு வந்து ஒரு லைக் போட்டுருங்க, ஓகேங்களா? நானும் கிளம்பி போகிறேன். தோழி கோழி வளர்க்குறீங்களா? ஆமாம், கோழியெல்லாம் வளர்க்குறேன். ஏகப்பட்ட கோழி வளர்க்குறேன். இங்கே தான் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு, பக்கத்தில் தான் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. நான் எங்கே போய் உட்காந்துருக்கோனோ அங்கே ஃபுல்லாக அந்த கோழிகள் வந்து மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும். கிட்டத்தட்ட நான் வந்து இங்கே உட்காந்துருக்கேன்னா இப்போ இங்கே வந்து மேய்ஞ்சிக்கிட்டே இருக்கும். நான் அங்கே போனோன்னா அந்த இடத்துல பின்னாடியே வந்துடும். கோழியும் சரி நாயும் சரி எல்லாமே இங்கே வந்துடும். அதேமாதிரி இப்போ போயிடுச்சு. இங்கே நின்று மேய்ஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. அங்கே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து போயிட்டு இருக்கு. நானும் கிளம்புறேன். ஏன்னா இருட்டிட்டுனா இங்கே வந்து உட்கார முடியாது. எதுவும் பூம்பு பாச்சி பாம்பு பூச்சி எதுவும் வரும். பூச்சின்னு சொல்கிறதுக்கு தான் வாய் உளறிடுச்சு. சுற்றி சுற்றி பார்த்துக்கிட்டும் உட்காரணும். எதுவும் பூச்சி கீச்சி வந்துடக்கூடாதுன்னு பார்த்துட்டு உட்காரணும். என்னாச்சு? என்ன
நான் பிறக்குனது 4.5 கப்பு பெருக்கிருக்கேன்.
எப்போ பிறக்கணும்? அது எப்படி பிறக்குவ?
அப்பா ஃபஸ்ட்டு இங்கே பாருமா, எப்படி தெரியுமா?
ம்.
வெஸ்டின் அரை மணி ஒன்று படிக்கணும்னா அதுக்கு வந்த பிறகு ஒரு அரை இருக்கும். அது செஞ்சது ஒரு ஒரு கப்பு. அப்பாவுக்கு 2 கப்பு ஃபுல்லும் ஒரு பானை நிறைய வச்சேன். அப்புறம்
நீ 4.5 கப்பு பிறக்கல, 2 கப்பு பிறக்கிருக்க.
இல்லை, 4 கப்பு நான் பறக்கிருக்கேன், அரை கப்பு அவள் பறக்கிருப்பா.
ம். ம்.
அதுக்கு பிறகு இப்போ கொஞ்சம் முன்னாடி அரைது பிறக்கினேன், 4 நான் பிறக்கினேன்.
ம்.
எவ்வளோ இருக்கும்? 5 கிலோ வந்துருக்கு.
உங்கள் அப்பா வாங்கி தருவார் அன்னைக்கு? சொல்லிட்டாப்பா?
ஆ,
சரி போ. மழை இங்கு.
யாருக்குமே கிடையாது.
யாருக்கிட்ட பேசுறீங்க? என் பொண்ணுக்கிட்ட தான்.
எனக்கும் அப்பாவுக்கும் மட்டும்தான் சிக்கன், யாருக்கும் கிடையாது. பார்த்துக்கோங்க.
யாருக்கிட்ட பேசுறீங்க? என் பொண்ணு வந்து 4.5 கப்பு இந்த சிக்கன் ரைஸ் நம்ம வாங்கி சாப்பிடுவோம்ல, கடைகளில் வந்து சிக்கன் ரைஸ் வாங்கி சாப்பிட்ற டப்பா இருக்குது பார்த்தீங்களா? அந்த சைஸ் டப்பா வந்து இங்கே வீட்டில் கிடந்துச்சு. நிறைய கிடக்கு டப்பா. அந்த டப்பாவில் வந்து என் வீட்டுக்கார் வந்து எல்லாரும் ஒவ்வொரு டப்பா பிறக்குனீங்கன்னா இன்றைக்கி சிக்கன் ரைஸ் வாங்கி தரேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. மழை இங்கு ஓகே, அங்கே மழை பெய்யுதா? இங்கே மழை பெய்யலை. வந்து பிறக்கி தந்தீங்கன்னா இந்த மாதிரி நான் தருவேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரா. என் பொண்ணு 4.5 கப்பு அதில் பிறக்கிட்டாலாம். அதை வந்து என்கிட்ட சொல்கிறா. ஹாய் நடராஜன்.
அம்மா.
ஹலோ பாப்பா, இந்த போயிட்டு கிளம்பிட்டா.
ராஜு ஒரு கப்பு பறிக்கணும்.
நான் அரியலூர். Okay okay.
5 இது இருக்கு.
எங்கள் அம்மா ஊர் தஞ்சாவூர் தான். நான் பிறந்தது தஞ்சாவூர் தான். இங்கே இருக்கிறது தான் திருநெல்வேலி. எப்படி இருக்குன்னு பாருங்கள், எங்கள் வில்லேஜ் வியூ எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
இப்போ அங்கே பாருங்க.
அந்த வில்லேஜ் வியூக்குனாலும் ஒரு லைக் போடுங்கங்க. லைக் போடுறதுக்கு ஏன் உங்களுக்கு இவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு தெரில. மழை காற்று வீசுது, குளிர்ந்த காற்று வீசுது. அக்கா நாங்களும் விவசாயம் தான் பண்ணுறோம். ஓகே ஓகே ஓகே, ரொம்ப ரொம்ப நன்றிப்பா. நெல் நல்லா இருக்குங்க, நல்லா இருக்கா? ஓகே ஓகே, ஹாய் சொல்லியிருக்கீங்க. திருநெல்வேலியில் எங்கே? திருநெல்வேலியில் இருக்காண்ணா. ஓகேங்களா? ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய் அக்கா. வேப்பமுத்து உங்கள் ஊரில் என்ன விலை? எங்களோட ஊரில் வந்து முன்னாடி 80 ரூபா விற்றுச்சு வேப்பமுத்து. Bye. Okay okay. Ariyalur friend MR ஓகேப்பா, பாய் பாய். 80 ரூபா விற்றுச்சு, இப்போ 120 ரூபாயாம். 80 ரூபானா எப்படி இப்போ எடை போடுறாங்கன்னா, அந்த கல் வச்சு எடை போடுவாங்களே, எடை கணக்கு இலா வந்து அந்த கல் வச்சு எடை போடுவாங்கல்ல, அதில் வந்து 120 80, சாரி 80 ரூபா. அந்த அவங்களே ஒரு பாத்திரம் வச்சு ஃபுல்லாக அள்ளி போட்டு எடை போடுறாங்களா, அது வந்து 120 ரூபா. ஒரு அந்த ஒரு பாத்திரம் நிறைய நிரப்புனோம்னா 120 ரூபா. நீங்கள் வேப்பமுத்து எடுக்கிற பார்த்தா உடனே எனக்கு பழைய ஞாபகம் வந்தது சகோதரி சுதா மதுரை. அப்படியா? சரி சரி, ரொம்ப நன்றி சுதா. எல்லாருமே அதுதான் சொன்னாங்க. இன்ஸ்டாகிராம்லேயே நான் அந்த ரீல்ஸ் எல்லாம் போட்டிருந்தேன். நிறைய அதுக்கெல்லாம் கமெண்ட்ஸ் வந்துருந்துச்சு. நான் பேசுறதுமே நிறைய வந்து நம்மளோட அந்த காலத்தில் உள்ள கதைகளில் தான், நம்ம 90 கிட்ஸில் என்னென்ன இருப்போமோ அதை பற்றி தானே பேசுவேன். அது எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். பரவாயில்ல, ரொம்ப ரொம்ப நன்றி. திருநெல்வேலியில் நான் வந்து சாத்தான்குளம் பேய்க்குளம் போகிற வழியில் இருக்கேண்ணா. நாங்கள் வந்து இதெல்லாம் சின்ன வயசில் என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா, 2 ரூபா அப்படி 1 ரூபாய்க்கு வந்து எடுப்பாங்க. அது வந்து இந்த தாத்தா வந்து தாத்தா வருவாங்க. அவ அந்த பெட்டி இருக்குல்ல, மரப்பெட்டியில் வந்து முறுக்கு, அதிரசம், அப்புறம் வந்து அந்த அப்போ உள்ள லட்டு ஒன்று இருக்கும். அது என்ன லட்டுன்னே தெரியாது, கடிக்க முடியாது, ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும். பல்லு இருக்கவங்களால தான் கடிக்க முடியும் அந்த லட்டு. அப்புறம் அந்த மாதிரியெல்லாம் வந்து அந்த குட் ஈவினிங், மாலை வணக்கம், மாலை வணக்கம், வாங்க.
அந்த மாதிரி நாங்கள் என்ன பண்ணுவோம்னா பெறக்குவோம். பெறக்கி சின்ன சின்ன கவர் எடுத்துகிட்டு எங்கள் வீட்டை சுற்றியும் கிடக்கும். அப்படி இல்லைன்னா நாங்கள் என்ன பண்ணுவோம்னா அந்த வரப்பில் அந்த கருதறுத்து நெல் வயல் இந்த வரப்பெல்லாம் இருக்கலாம், அந்த டயத்தில் வந்து எல்லாமே கருதறுத்து முடிச்சிருப்பாங்க கோடை டயத்தில். அப்போ அந்த வரப்பில் வந்து அழகாக முத்து விழுந்து கிடக்கும். வரப்பெல்லாம் அங்கே வந்து பெரிய பெரிய வரப்பாக இருக்கும்ல, அதெல்லாம் பெறக்குவோம். ஒரு நாளைக்கு வந்து சனி ஞாயிறில் வந்து என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2 ரூபா 3 ரூபாய்க்கு நாங்கள் பெறக்கிடுவோம். அவ்வளோதான் வந்து. அப்போ வந்து அது பெரிய காசு. அதை வந்து நாங்கள் பெறக்கிட்டு என்ன பண்ணுவோம்னா 2 ரூபா கையில் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லுவோம். 2 ரூபா கையில் கொடுத்துருவாங்க. அது வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கும் அந்த சைஸ். இப்போ 2 ரூபா ரவுண்டாக இருக்குல்ல, அது ஒரு மாதிரி இப்படி இப்படி சேப் சேப்பாக இருக்கும் அந்த 2 ரூபா. அதை கையில் கொடுத்துருவாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அந்த 1 ரூபாய்க்கு வந்து ஏதாவது முறுக்கு, அதிரசம் 5 முறுக்கு 6 முறுக்கு கொடுப்பாங்க. அதிரசம் இதெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்துட்டு எங்கள் வீட்டில் வச்சு நாங்கள் சாப்பிடுவோம். எல்லாரும் சேர்ந்து வந்து பெறக்கிட்டு வந்துட்டு அதுவும் சண்டை போடுவோம். பொறுக்கிட்டு சண்டை போடுறதுல வந்து பார்த்தீங்கன்னா அந்த கவர் நம்ம கையில் வச்சிருக்கோம்ல ஜவுதால் கவரு, அது கூட கிழிஞ்சு கீழே கொட்டிரும். அப்போல்லாம் அழுவோம் பாருங்க ஒரு அழுகை. அந்த அழுகையெல்லாம் வந்து இப்போ நினச்சி பார்த்தா அப்படி ஒரு காமெடியாக இருக்குது. இப்போ நினச்சி பார்க்கையில அப்படி ஒரு அழுகை. அந்த ரோட்ல அந்த வரப்புல கடந்து நான்லாம் அழுதுருக்கேன், உருண்டு அழுதுருக்கேன் சத்தியமா. என்ன அப்படின்னா எங்கள் அண்ணன் என்ன பண்ணுவான்னா வந்து அவன் வந்து எப்போதுமே எங்களை அடித்து ஏமாற்றி அந்த வேப்பங்கொட்டையை ஃபுல்லாக பிடுங்குவான். பிடுங்கிட்டு என்ன பண்ணுவான்னா ஏதாவது ஒன்று சரி சப்போஸ் விட்டுருவான். சில நாள் விட்டோன்னே என்ன பண்ணுவான், எதுவும் கையில் குச்சி கிச்சி வச்சுருப்பான்ல, அந்த குச்சை வச்சு இடிச்சு விட்டுருவான் அந்த கவரில். அந்த கவரு டக்குன்னு வந்து கிழிஞ்சிரும். கிழிஞ்சு அவளை பார்க்குற மாதிரி தெரியலையே, நீங்கள் எப்போதுமே சரஸ்வதி மாதிரியே இருக்கீங்க. விவசாயம் பார்க்குற மாதிரி தெரியலையா? நான் வேலையை பார்க்கணும். நான் வேலை பார்த்துட்டு நம்ம பேச முடியாதுல்ல லைவ்ல. இன்னைக்கு வந்து தோட்ட வேலைகள்லாம் பார்த்தேன். நான் பார்த்துட்டு அப்படியே லைவ் போட முடியாதுல்ல, முகத்தை வச்சுட்டு அப்படியே போட்டால் கேவலமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால தான் முகத்தை கழுவிட்டு பவுடர் அடிச்சு பொட்டு வச்சுட்டு அந்த அக்கில் வந்தேன் நான். வந்து அந்த கிழிஞ்சு வேப்பங்கொட்டை கொட்டிருமா, அதில் 4-5 பசங்க எல்லாம் சேர்ந்து பெருக்கும்ல, எல்லாரும் ஓடி வந்து பிறக்கிடுவாங்க. அந்த மண்ணில் கொட்டுறதை அடிச்சு பிடிச்சி எல்லாம் பிறக்கி அவங்கவுங்க கவருக்குள்ளே போட்டுவாங்க. அப்புறம் என்ன செய்ய முடியும்? நான் கடந்து அழுது அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் போய் சொல்லுவேன். எங்கள் அம்மாட்ட போய் சொன்னால் எங்கள் அம்மா என்ன தெரியுமா பண்ணுவாங்க, எனக்கு சப்போர்ட் அவங்களுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. என்னை விளக்கமாத்தாலே அடிப்பாங்க. உன்னை யார் வீட்டில் வேலை பார்க்க சொன்னால், உன்னை யார் அங்கெல்லாம் போய் வேப்ப முத்தெல்லாம் எதுக்கு நீ பிறக்கணும் போனேன்னு சரியான அடி விழுவும். ஆனால் இப்போ எதுக்கு இந்த நினப்பெல்லாம் வருதுன்னா, இதெல்லாம் பிறக்கும் பொழுது அதெல்லாம் நினச்சிக்கிட்டே தான் பிறக்கிக்கிட்டு என் வீட்டுக்கார்ட்ட நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். அப்புறம் என் வீட்டுக்காரரும் சொல்லுவார். என் வீட்டுக்காரர் மாடெல்லாம் மேய்ப்பாராம் சின்ன வயசில். அவரும் இந்த மாதிரி மாடு மேய்க்க போகிற இடத்துலலாம் இந்த மாதிரி பிறக்கி கொண்டு வந்து அவங்க அம்மாட்ட கொடுத்து விற்பார். ஆனால் அவர் இந்த மாதிரிலாம் ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி தின்ன மாதிரி சொல்லலை. இப்போவும் கேவலமாக தான் இருக்கியா? ரொம்ப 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 நன்றிப்பா. ஏன் உனக்கு ஏன் வலிக்குது? கேவலமாக நான் இருக்கேன், நல்லா இருக்கேன், ஓகே. உங்களுக்கு என்ன பிரச்சனை? அதானே இப்போ தானே நான் சொன்னேன். நீங்கள் சொன்னீங்கல்ல, நல்லா இருந்தாலும் இதுங்களுக்கு பிடிக்காது, கேவலமாக இருந்தாலும் இதுங்களுக்கு பிடிக்காது. எப்படி இருக்கணும்னு எனக்கு வந்து தெரியலை. தயவு செஞ்சு.
மாமா வீட்டுக்கு போவோம்.
கேவலமாக இருக்குன்னு சொல்கிறீங்களே, நீங்கள் ஏன் வருத்தப்படுறீங்க? கேவலமாக இருந்து ஏன் உங்கள் வீட்டில் வந்து நான் நடு வீட்டில் உட்காந்துட்டு சோறா திங்க போகிறேன்? எங்கள் வீட்டில் எனக்கு சோறு போடுவாங்க, எங்கள் வீட்டில் ஆள் இருக்காங்க, சரிங்களா? நீங்கள் அதை எனக்கு வந்து சர்டிஃபிகேட் கொடுக்க வேண்டாம். நான் கேவலமாக இருந்தால் உங்களுக்கு என்ன பிரச்சனை? நான் நல்லா இருந்தால் உங்களுக்கு என்ன பிரச்சனை? Thank you. சரிப்பா சரிப்பா, ரொம்ப நன்றி. வர வேண்டியது சும்மா வந்துட்டு ஏதாவது ஒரு பேரை கொடுக்க வேண்டியது, லூசுங்க வேண்டியது, மெண்டலுங்க வேண்டியது, கேவலமாக இருக்குங்க வேண்டியது. வந்து நான் இருந்துட்டு போகிறேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
வீட்டுக்கா.
ம்,
வீட்டுக்கா.
Thank you சொல்லியிருக்கீங்க. ஓகேண்ணா ஓகேண்ணா. உங்களுக்கெல்லாம் எப்படின்னா அரைக்குறையாக டான்ஸ் பண்ணிக்கிட்டு லிப்ஸ்டிக் போட்டுட்டு சில லைவில் உட்காந்துருக்கலாம் கன்றாவியாக நாலு நாய்ங்க. அந்த நாய்ங்களை பார்த்தா தான் உங்களுக்குலாம் ஈன்னு காட்டுவீங்க, ஹார்ட் அனுப்புவீங்க, எல்லாமே அனுப்புவீங்க. எங்களை பார்த்தா உங்களுக்கு கேவலமாக தான் இருக்கும். ஹாய் சிஸ்டர், வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் சொல்லியிருக்கீங்க. அப்பா கூப்பிடுதோ? கூப்பிட்டீங்களா? ஆ வாரேன். ஃபஸ்ட்டு என்னோட லைவ்ல வரீங்களா? ரொம்ப ரொம்ப நன்றிக்கா, நன்றி. மகேஷ் எங்க? ஹாய் அக்கா சொல்லியிருக்கீங்க. ஹாய். டீ போட போகிறேன். என்னாச்சு?
அப்பா
அது யாரோம்மா? ஹாய் விக்கி, ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய். டீ போட போகிறேன், வேலை முடிஞ்சிருச்சு எல்லா வேலையும். ரமணாவா? உங்கள் பேர் நம்ம ரமணாவா? ஹலோ, அழகா இருக்கீங்க. ஓகே, ரொம்ப நன்றி. அவ்வளோதான் தம்பி. எனக்கு sorry. Okay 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 உறவுகளே, பாய். நான் டீ போடுறேன். இனிமேல் நாளைக்கு லைவில் பார்க்கலாம். பாய் எல்லாருக்கும். புதுசாக வந்தவங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைவுக்கு வந்து ஒரு லைக் போட்டு போங்க.